அதிதூதரான அர்ச்சியசிஷ்ட மிக்காயேலின் பிரார்த்தனை. சம்மனசுக்களுடைய இராக்கினியான அர்ச்சியசிஷ்ட மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அர்ச்சியசிஷ்ட மிக்காயேலே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சர்வேஸ்வரனுடைய ஞானத்தால் நிறைந்திருக்கிறவரான அர்ச்சியசிஷ்ட மிக்காயேலே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தாழ்ச்சியின் கண்ணாடியான அர்ச்சியசிஷ்ட மிக்காயேலே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். கீழ்ப்படிதலை ஏவுகிறவரான அர்ச்சியசிஷ்ட மிக்காயேலே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தேவகுமாரனை உத்தமமாய் ஆராதிக்கிறவரான அர்ச்சியசிஷ்ட மிக்காயேலே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். மகிமையாலும் பிரதாபத்தாலும் சூழப்பட்டவரான அர்ச்சியசிஷ்ட மிக்காயேலே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஆண்டவருடைய பரம சேனைக்கு பராக்கிரமமுள்ள படைத்தலைவரான அர்ச்சியசிஷ்ட மிக்காயேலே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.